ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது சென்னை மற்றும் பஞ்சாப் அணிகளுக்கு இடையேயான போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் கிரிக்கெட் கடவுள் அப்படின்னு அழைக்கப்படுகின்ற sachin டெண்டுல்கர் சென்னை ரசிகர்களுக்கு ஆதரவாக ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. அது சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்கு பெரிய ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். 2009, 2012 ஆகிய வருட ஐபிஎல் தொடரில் ஒரு சில அணிகள் பார்த்திங்கன்னா 12 புள்ளிகளோடு அவங்க பிளே ஆஃப்க்கு தகுதி பெற்றிருக்காங்க. அதனால் சிஎஸ்கேவுக்கு இன்னும் பிளே ஆஃப்க்கு செல்வதற்கான வாய்ப்பு மிச்சம் இருக்குது அப்படின்னு சொல்லி தற்போது sachin டெண்டுல்கர் அவர்களுக்கு உற்சாகம் ஏற்படுத்தியிருக்காங்க. நீங்கள் அணியில் பிளேயிங் லெவனை மட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் பண்ணுங்கள். நீங்கள் நம்பிக்கையோடு விளையாண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான பிளே ஆஃப்க்கான வாய்ப்பு இன்னும் காத்திருக்கு அப்படின்னு sachin அவர்கள் சொல்ல, இது சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்டுக்கும் தற்போது ஒரு பூஸ்டாக மாறி இருக்கு. தற்போது ஒரு சில போட்டிகளில் பார்த்திங்கன்னா சிஎஸ்கே அணி தோற்பதற்கு டெத் பவுலிங்கில் அதிகமான ரன்களை வாரி வழங்குவதும் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. அதுலேயும் குறிப்பாக மதிஷா பதிரனா தற்போது விக்கெட்டுகளை எடுக்காமல் அதிகமான ரன்களை வாரி வழங்குறாங்க. குறிப்பாக வைடு மற்றும் எக்ஸ்ட்ரா வகையில் இவங்க அதிகமான ரன்களை கொடுப்பது டெத் பவுலிங்கில் அதிகமான ரன்கள் விட்டு போயிடுது. இதுவே ஒரு தோல்விக்கு முக்கியமான காரணமாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த நிலைமையில் இவருக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா ஆக்ஷனில் அன்சோல்டாக இருந்த பங்களாதேஷை சேர்ந்த இடதுகை வேகப்பந்து வீச்சாளர் முஸ்தபிசுர் ரஹ்மான் அவர்களை தற்போது ஏலத்தில் எடுக்க போகிறாங்க சென்னை சூப்பர் கிங்ஸ். அது மட்டும் இல்லாது தற்போது டெவான் கான்வே அவர்கள் பார்த்திங்கன்னா தன்னுடைய தந்தை இறந்து விட்டதா அவங்க தாயகம் திரும்பிட்டாங்க. இதனால் இவங்க இந்த ஐபிஎல் சீசனில் இருந்து தற்போது ரூல்ட் அவுட் ஆகிட்டாங்க. அவருக்கு பதிலாக தற்போது நியூசிலாந்தை சேர்ந்த அதிரடி வீரரான ஃபின் ஆலன் அப்படின்ற துவக்க அதிரடி ஆட்டக்காரரை தற்போது சிஎஸ்கே அணி எடுக்கிறாங்க. சிஎஸ்கே அணியில் இளம் வீரர்களுக்கு தற்போது வாய்ப்பு நிறைய கொடுத்தாலுமே அவங்க பார்த்தீங்கன்னா நிதானமாக நின்று ஒரு பெரிய இன்னிங்ஸை கிரியேட் பண்ண மாட்டாங்க. இதுவே துவக்க ஆட்டக்காரர்களாக அதிகமான ஒரு ரன்கள் பார்ட்னர்ஷிப்பாக கிடைக்காததன் காரணத்தினால சிஎஸ்கேவுடைய டாப் ஆர்டரும் கொஞ்சம் வீக்காக காணப்படுது. அதை சரி செய்வதற்காக தான் ஒரு ஃபாரின் அதிரடியான பேட்டிங் ஆல்ரவுண்டர் இருந்தால் அது அணிக்கு பெரிய அளவில் உதவும் அப்படின்னு சொல்லிட்டு தற்போது சிஎஸ்கே பிளான் பண்ணியிருக்காங்க. வெறும் 5 பவுலர்களை மட்டுமே வைத்து விளையாடும் போது ஒரு பவுலருக்கு சரியாக பந்து எடுபடவில்லை அப்படின்னா மற்றொருவரை பயன்படுத்த முடியல அப்படின்ற ஒரு பாயிண்ட்டையும் தற்போது நோட் பண்ணியிருக்காங்க. இதனால் தற்போது அணியில் இருக்கக்கூடிய மற்றொரு இளம் வீரரான ராமகிருஷ்ணா கோஷ் அப்படின்ற ஒரு ஆல்ரவுண்டரை தற்போது அணியில் எடுக்க போகிறாங்க. இவங்க முதல் தர போட்டிகளில் அதிரடியாக பேட்டிங் விளையாடிருக்காங்க. அதே போல் வேகப்பந்து வீச்சை வீசி இவங்க விக்கெட்டுகளும் வீழ்த்தக்கூடிய ஒரு எபிலிட்டி கொண்ட வீரர். இதனால் இவரை தற்போது அணிக்குள்ளே கொண்டு வர போகிறாங்க. ஃபின் ஆலன், அதே போல் ராமகிருஷ்ணா கோஷ் மற்றும் முஸ்தபிசுர் ரஹ்மான் இவங்களை வச்சு தற்போது அடுத்த போட்டியில் சிஎஸ்கே அணி களமிறங்க போகிறாங்க. ஆனால் தற்போது 4 வெளிநாட்டு வீரர்கள் மட்டுமே அணியில் இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு விதிமுறையின் காரணத்தினால எந்த ஒரு 4 பேரை தேர்வு செய்வது அப்படிங்கிறது தான் தற்போது மேனேஜ்மெண்ட்டுக்கு குழப்பமாக இருக்குது. சுழற்பந்து வீச்சுக்கு சாதகமான சூழல் இருக்கக்கூடிய நிலைமையில் நூர் அகமது அவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படும். அப்படி இல்லைன்னா அவரை தூக்கிட்டு தற்போது ஃபின் ஆலன் அவர்கள் பேட்டிங்காக உள்ளே வருவதற்கு வாய்ப்பு இருப்பதாக தற்போது தகவல் வெளியாகி இருக்குது. இதனால் இனிமேல் வரக்கூடிய போட்டிகளில் தற்போது சிஎஸ்கே உடைய பிளேயிங் லெவனில் அதிரடியான சில மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.